8/1/2025 குரோதி வருடம் மார்கழி மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம் பொறுமை தேவை. ரிஷபம் அன்பு நிறைந்த நாள். மிதுனம் போட்டிகள் விலகும். கடகம் அச்சம் தவிர். சிம்மம் வெற்றி உண்டாகும். கன்னி உடன் பிறந்தோர் ஆதரவு உண்டு. துலாம் தனவரவு உண்டு. விருச்சகம் நிம்மதி நிறைந்த நாள். தனுசு கவனம் தேவை. மகரம் உற்சாகம் தேவை. கும்பம் பிரீதி நிறைந்த நாள். பிரீதி என்பது அன்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம். மீனம் ஆக்கம் நிறைந்த நாள். கன்னி ராசிக்கு சந்திராஷ்டிரமம். கன்னி ராசி நேயர்களே, இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டிரமம் உள்ளது. அதனால் எந்த விதமான புது முயற்சியும் மேற்கொள்ளக்கூடாது. உங்களின் வாயை பிடுங்கி உங்களிடமே சண்டை போட வேண்டுமென்றே வருவார்கள். அதற்கு கண்டிப்பாக இடம் கொடுக்காதீர்கள். வாயை துறக்காதீர்கள். வெளியே செல்லும் பொழுது உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். சாலையை கடக்கும் போதும் கவனம் தேவை. வாகனத்தை ஓட்டும் போதும் கவனம் தேவை. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.